சோயா மீட்டு வந்தா சரி மிது.
பசிக்கிற பசிக்கு பசியா நான் சப்பாதான்
ம் கொச்சிக்கா
சமையல நினைச்சு பார்க்கவே ஆசையாக இருக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆசையாக இருக்குது
அடுப்பில் வைக்க.
ஓகே, இங்கே பாருங்க, சோயா மீட்டு எல்லாம் வந்து மிதக்குது. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எல்லாம் வந்து அழகாக அவிஞ்சு வந்து தானே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வெள்ளைக்கறி ரெடி ஆயிட்டு மக்களே. அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் விது.
ஓகே, இன்றைக்கு எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலன்னறுவை மாவட்டம், அதாவது ஒரு ஆத்தங்கரை தான் இருக்கேன் நாங்கள் இப்போ.
ஓ, ஆத்தங்கரை வரும், மற்றது வயல்வெளி.
ஏன்னா என்ன அங்கால வயல்கள், இங்கே ஆத்தங்கரை, ஒரு காட்டோரத்தில் நல்ல ஒரு இடம், மேலே நல்ல ஒரு வியூவாக இருக்கு.
ஓ ம்
மற்றது காற்று மடிக்குது. ஏன்னா இப்போ இன்றைய காலை எப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நாங்கள் செய்ய போகிறோம் சமையல் சாப்பாடு உண்டு.
ஓமாடா,
அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைக்க வந்து எங்கிட்ட உண்மையில் இன்றைக்கு சமையலுக்கான பொருட்கள் இல்லை.
ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் சா
என்னென்ன இருக்குன்னு சொல்லி எனக்கு சத்தியம் அதில் என்ன இருக்கும் அப்படி சாணும்.
நம்மகிட்ட ஆண்டு சமைச்ச வாழைக்காரண்டு கிடக்கு,
பா
சரி, அது பிரச்சனை இல்லை.
உருளைக்கிழங்கு,
ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய சமையல் பொருட்கள்லாம் முடிஞ்சு இருக்கிற பொருட்களை தான் நாங்கள் சமைக்க போகிறோம். இதுக்காக வேண்டி கடையில் போய் வேறு வேறு பொருட்கள் நம்ம வண்டி சமைக்கிற அளவுக்கு நாங்கள் அப்படி இல்லைண்ணே, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே நாங்கள் செயற்படுறோம்.
அவ்வளோ பட்ஜெட் இல்லை. ம்
அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கிட்ட என்ன இருக்கோ அதுதான் சமைக்க போகிறோம். சனு அந்த வாளி தூக்கிட்டாங்க. அதுக்கு முதல்ல அது எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க சமையல் பொருள் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓ
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாளிக்குள்ளான எங்களோட பொருட்கள் சமைக்கணும். நாங்கள் ஃபஸ்ட்டு வரக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பயலவுக்கு ரெண்டு மூணு பைசல வைக்கலாம் இந்த ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாலிக்குள்ள அஞ்சாறு சாமான் இருக்குது.
ஓ ஓ இப்போ குறைஞ்சிரு.
இது என்ன அரிசா?
அரிசியெல்லாம் வேறு இருந்த இப்போ அதுக்குள்ளே வந்துட்டு.
ஓகே, அரிசி. இது என்னண்டு
இது வெங்காயம், கொச்சிக்காய்.
வெங்காயம்,
கொச்சிக்கா, வெங்காயம், கொச்சிக்கா, கொச்சிக்கா துணி இருக்கு. அப்போ இதெல்லாம் இருக்கு, பழப்புளி இருக்கு.
ஓ ஓகே,
அதாவது இதுக்குள்ளே என்ன கிடக்கோ அதை சமைக்கிறான். ஏற்கனவே சமைச்சு நான் ஒன்றும் சொல்லிடாது, அதை சமைச்சு சாப்பிட்டு தான் இருக்கு.
தேங்காய் ஒன்று தான் இருக்கு போல. என்னடா?
தேங்காய் என்ன ஒன்று கிடக்கு. இந்த உப்பு இருக்கு, உப்பு முடியுதுடாப்பா.
ஓ,
என்னம்மான்
இது பச்சை கொச்சிக்காய்,
வச்சு வச்சுக்கா. இது என்னண்டா
வாழைக்காய் ரெண்டு இருக்கு.
எத்தனை வாழைக்கா? அதை எடுத்து ஒரே வை.
ஓ
அது பேக்கில் வந்து ஓட்டு அந்த டிஷ் கோட்டு.
வாழைக்காய்
ஓகே, இந்த சார பொருட்கள் எதுக்குள்ளே போட்டு ஏரியா
ம்
போயா இருக்கு. என்ன மக்களே இங்கே பாருங்க,
பழத்து
பழுத்துட்டு போறா.
என்னடா பழமாடா?
பழத்துறாது,
ஓ my
கடவுளே,
இனி அது
ஆ
சாப்பிட தான் தெரியாது.
இங்க பாருங்க, இது பழுத்து போயிட்டு என்ன கொடுமைடாப்பா நமக்கு வர எல்லாம் அப்படிதான் இருக்கு. ஓகே பரவாயில்ல,
இதெல்லாம் சும்மா சும்மா விற்கல. என்னடா
பழத்தை வை.
அப்புறம் தரமான வேட்டு உண்டு.
இதுவும் என்னடா தக்காளி பழமாடா?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கா?
ஓ
ஆ, அந்த உருளைக்கிழங்கு எடுத்து அழி தள்ளி.
இல்லை இல்லை
இல்லை இல்லை, ஓகே. ஒரு உருளைக்கிழங்கு இருக்கு. ஆ, இன்னும் ஒரு உருளைக்கிழங்கு இருக்கு. அப்பா இதை அழிட்டுறா.
ஐதா ஐ விடு.
ம், பரவாயில்ல,
அதான்
அது ஃபேவரட் எங்களுக்கு. இந்த வெங்கலவை, இந்த சின்ன ஜீரகம்,
ஓகே.
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் இருக்கு.
வா தேங்காய் பாரு.
தே தேங்காய் எண்ணெய் பூஷணம் கட்டுது. இங்கே பாருங்க மக்களே, தேங்காய் பூஷணம் கட்டுது. இங்கே தேங்காய் விலை கேட்டிங்கன்னா நாங்கள் ஒரு கடையில் கேட்டோம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு தேங்காய்.
ஓமாடா.
நல்ல காலம் ஊரில் இருந்து கொஞ்சம் தேங்காய் ஒன்று இருந்தாலும் கிடக்குடாப்பா. இல்லாட்டி ஜோதிச்சு பாரு நிலைமை. ஒரு கத்தரிக்காய் இருக்கு ஒன்றைக்கு.
கத்திரிக்காய் நல்ல மாடா.
வரால வரால எடுத்து நல்ல இருக்கு.
ஓகே.
ஆ, கொஞ்சம் கோவா இருக்கு. எல்லாத்தையும் போட்டு அடிக்க தான் இருக்கேன்.
கோ
சரி சரி, இதை எடுத்து இதை எடுத்து
எத்தனை மரக்கறிக்க அத்தனை மரக்கறியை முடி சமைக்கிறா.
ஓ இந்த ஏழு மரக்கறி
எல்லாம் உடல் கறி
வித்தியாசமான முறையில் சமைக்க போகிறோம்.
சமைக்க போகிறோம். இந்த அரிசி உள்ளப்பா.
அரிசி
ஓகே, நம்மட தேசிய உணவு கிடக்கு பருப்பு, அதுலேயும் கொஞ்சம் எடுக்கலாம் பை.
பருப்பு
அப்பா, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு உருளைக்கிழங்கு இருக்கு. அடுத்து மட்டும் எடுக்கலாம் கொஞ்ச நாளைக்கு.
நல்ல மரம். ஆ
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைப்பூடு கிடக்கு.
வெள்ளைப்பூண்டு உளி.
வெள் வெள்ளைப்பூடி இருக்கு என்னடா?
ஓ
நான் இல்லைன்னு விட நம்ம இந்த பருப்பு கறிக்கெல்லாம் முடியா போட்டுக்கணும்.
ஓண்டாப்பா, நிறைய மக்கள் கமெண்ட் பண்ணிக்கிங்க பருப்பு கறி கட்டாயம் வெள்ளை போடுவோம். என்னென்னு சொன்னால் அது நல்லண்டா,
நான் இந்த இல்லைன்ற ஞாபகத்தில் போட்டது.
ஓ வாயு.
வாயு அதுகளுக்கு வந்து இது நல்லா. ஓகே, பரவாயில்ல, களி எடுப்பேன் போடு. மிச்சம் வந்து இன்னொரு விஷயம் வந்து கிடக்கு. ஓகே, நாங்கள் இப்போ இதில் என்னென்ன பொருட்கள் எடுத்தோமோ அதை தான் சமைக்க போகிறோம். நீங்களே முடிவு பண்ணுங்க என்ன குழம்பு வைக்கிறா, சொதி வைக்கிறா, வெள்ளை வைக்கிறாங்க.
அது எங்கடே ஆகுங்க?
உங்களை தான் சொல்கிறேன். எத்தனை பொருட்கள் இருக்கு?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
பருப்பு அஞ்சு அஞ்சு எண்ணெய்க்குள்ள ஒரு மரக்கறி சமையல். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ சாமான் தான் கிடக்குண்டா.
ஓ கத்தரிக்காய்.
அதாவது இவ்வளோ பொருட்கள் தான் கிடக்கு. கத்தரிக்காய், கோவா, உருளைக்கிழங்கு, சோயா மீட்டு, கொஞ்சம் பருப்பு.
ஓ
அப்போ இதை வச்சு என்ன கறி சமைக்கலாம்னு சாமி சொல்கிறான்.
என்ன எல்லாத்தையும் போட்டு ஒரு வெள்ளைக்கறி மாதிரி ஆக்கிவிடுவோம்.
நம்மளோட ஆராய்ச்சியின்படி வெள்ளைக்கறி தான் சரி.
அதாவது கோவா வந்து குழம்பு வைக்கலாம்,
ஓ
ம்
சோயா மீட்டை வந்து வெள்ளைக்கறி வைக்கலாம். அப்போ என்ன செய்யலாம்?
ஏ சிவாமீட்டு வெள்ளைக்கறி வைக்கிறேன்.
இல்லை சோயா மீட்டு போடலாம்.
சரி, வெள்ளைக்கறி போடலாமா?
ஓ
ஓகே, அப்போ சோயா மீட்டு வெள்ளைக்கறி வைக்கலாம். என்ன
ஓ கத்திரிக்காய் என்ன இரு
என்னென்னு சொன்னால் கரண்டெல்லாம் போட்டு சுயமீட்டு போட்டு சமைக்கிறது.
சமைக்கிறதா? ஓகே, சமைக்கிறேன்டா பரவாயில்ல, அது கேசி இல்லைடா.
அதுவும்.
இப்போ என்னென்னு சொன்னால் இதை எப்படி சமைக்கிறப்ப இதில் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் அவிய லேட் ஆகும், மற்றது கோவா அவிய லேட் ஆகும்.
ஆனால் கத்திரிக்காய் போடலடா.
கத்தரிக்காய்
கத்தரிக்காய் செட் ஆகுதுடா.
ஓ ஏ கோவா போடலாம் கரெக்ட். இது
என்னடா கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறலடா உங்களுக்கு?
வெள்ளைக்கறி வைக்கிறடா.
வெள்ளை.
இப்போ கோவாவும் போட்டு கத்திரிக்காயும் போட்ட.
அதான் கறி வேற ஒன்றும் செய்யல, இருக்கிற வச்சு சமாளிக்கிறேன். ஏன்னா இருக்கிற கொஞ்சம் தானே ரோட்டில் இருக்கு, நம்ம சமாளிக்கிறானே.
ஓ
சரி சரி, எல்லாம் நம்ம நம்மளே சாப்பிட போகிறோம்.
சரி ஓகே.
அதுதான் எல்லாம் நம்ம சாப்பிட போகிறோம்.
ஓ
நம்ம ட்ரை ஒன்று பண்ணி பார்ப்போம்.
ஓகே, ஃபஸ்ட்டுக்கு வந்து விது இந்த பொருட்களை கொஞ்சம் கழுவுங்க டக்குன்னு. நீங்கள் ஓ வழி எடுத்து தான் பெட்டலாம் நம்ம.
கழுவியா? ம்
என்ன இது
நீங்கள் ஒரு கால் சோத்தரிச்சு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் தந்த வரவு அண்ணாச்சி வந்து எல்லாத்தையும் பெட்டுறேன், நீங்கள் சோத்தரிச்சு போடுனே.
ஆ
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்களே ரெண்டு வாழைப்பழம் இருக்கு.
வாழைக்காய் பழமாயிட்டு
இந்த
இது சாப்பிட்றது
பாதியாண்ணா
இந்த இந்த பின்பக்கம் இதை படி இதை படி இதை படி சொல்லுங்க.
வேலை உஷாரா இருக்கு.
இதை இதை காட்டாவும் இதை காட்டாவும்.
ஏ இதை படி பின்பக்கம் இதை படி சொல்லுங்க.
என்னடா பழமாடா?
ஏதோ தெரியா இல்லாடி பழம் இல்லாடி எங்கள் ஷர்ட்டில் வைக்க போகிறா. பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த வாழைக்காயை வந்து பழமாயிட்டு தெரிஞ்சிருக்கீங்க.
எனக்கு தானே.
நாங்கள் ஆஞ்சி இன்றைக்கு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுன்னு ரெண்டு நாளே.
ஓ எனக்கு தானடா சின்ன.
ஓமா நல்லா இருக்கிறா?
ம் அனுபவம் இல்லையா?
நல்லா
ஒவ்வொன்று எடுத்துக்கலாம் நம்ம.
நல்லா.
பார்த்தியா வட்டிடுறான்.
ஏண்டா எல்லண்டாலும் மூண்டா பிரிக்கணும் மக்களே.
அப்பா மூணா பிரி.
மனுஷன் இல்லையா?
ம்
அம்மா வந்து சாப்பிட்டு எனக்கு பசிக்கு இந்தா. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைப்பழத்தையும் சாப்பிடுறது ஒரு மாதிரியா. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியில் எல்லாத்தையும் கழுவி எடுத்தாச்சு. நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்துன்னா கோவா விட்டுறேன். சரியானு எல்லாம் நூறு அரைஞ்சிடும் சரியா?
ஓ வடிவா அடிக்கணும்.
வெள்ளை வெள்ளை கறியானே. நீங்கள் கொஞ்சம் இந்த அரிசி கொஞ்சம் அரிசி போடுறீங்களா? ஓகேமே ஓகே.
ஓகே ஓகே ஓகே. நேற்று அளவு ஓகே தானே? என்ன
ஓ நேரியால ஓகே. கண்மணி நில்லு காரணம் சொல்லு காதல் கிளியே சோகமா. என்னடா கோவா கூடாதோ? ஆ
கழுநமா இருக்கா?
என்ன
கொஞ்சம் நாள் வைக்கிற அதுக்காண்டி நம்ம கழிச்சு போட்டு செய்யலடா.
ம்
முளைந்தா
இல்லையா புழுவர் நாளைக்கு கறி
ஏன் புழு வராது,
அப்போ தானே இல்லை ஹலோன்னு முடியும்.
புழு வர வாய்ப்பு இல்லை மச்சான். உங்களுக்கு புழு வரனாலும் சரி என்ன இருந்தாலும் சரி சமைச்சு தரதான் இருக்கு, சாப்பிட தான் பண்ணீங்க.
சாப்பிட தான் வேணும். இருக்கிற சாப்பிடுதோ ஆள் மாறினா சரி.
இருக்கிறே சாப்பிடுதோ ஒரு கதையும் கதைக்க பிளாக்க மாறணும் தூக்கி. சரியா? ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவாவில் வந்து இவ்வளோதான் மிச்சம்,
இவ்வளோதான் இருக்கு.
இவ்வளோதான் கோவா. ஓகே, கோவா அறிவு சரியா
வட்டி அறியணும். சின்ன நூல் போல் அறிஞ்சால் தான் கொஞ்சம் பெருசாக அறிஞ்சாலும் நல்லா.
ஓ இல்லை இல்லை
ஏண்டா அவிகிறது தானே, அவிஞ்சிருந்தானே அவி.
ஆ அதிகம் பண்ணுறீங்களா?
ஓ
கொஞ்சம் சந்தோஷம் தான் நமக்கு.
சந்தோஷம்
அதாவது மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி இல்லை எங்கிட்ட.
இருக்கிறத சமாளிப்போம். ஓகே, ஒரு சுண்டு. இது எத்தனை? ரெண்டு சுண்டு வர மாட்டாது. இல்லை ரெண்டரை கூட தான் வரும்.
ஓண்டா கூட தந்துதுடாடா.
என்ன
இது சில்வர் கப் நான் நினைச்சா கொஞ்சம் நான் பெருமண்டி, ஆனால் சரியான விஷயம்.
பெரிய கப் தானே இது. ஓகே, இவ்வளோ காணும் என்ன. ஓகே,
ரெண்டு மூணு நாட்களில் சில டைம் வீட்டை போகலாம் வாய்ப்புகள் இருக்கு. என்ன வேணும்?
சாமான் இல்லை ஒன்றும் செய்யல. மரக்கறி சாமான்
ஓ எங்களோட பொருட்கள்லாம் முடிஞ்ச மக்களே, அப்போ நாங்கள் ஊருக்கு போய் என்ன வந்து கிடந்தா விற்சிட்டு வரணும்.
கடையில் வாங்குறதுக்கு காய் இல்லை.
ஓ கடையில் வாங்கிறதுக்கு காசு இல்லை. பொடிய மாதிரி பாவம் வீட்டில் போய் மச்சத்தை கிச்சத்தை சாப்பிடுவோம். நல்ல கறி
சாப்பிட்டு தான் திரும்பி வரணும்.
தூமடா அப்புறம் கொஞ்சம் காலமா மரக்கறியா
கொஞ்சம் காலமாக சாப்பிடுது நம்மளை கையால் சேர்த்தானே. ஆ என்ன செய்கிறேன்?
மகளே, இதுக்கு என்ன புளி போடுறோன்னு தெரியல. அதனால் நாங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் விட போகிறோம். ஏன்னா ஏன்னா
அதான் உங்கள்கிட்ட கொஞ்சம் தேசி புளி ஒன்று கிடக்கு.
தே தேசி புளி ஒன்று கிடக்கு, அங்கால கொருக்கா கிடக்கு, அங்கால கொருக்கா போட தேவையில்ல, வெள்ளை பழ புளி ஓடும்.
பொறுக்கா போட தேவை, பழ புளி ஏரியா போடுவோம். இல்லாட்டி ஏதாவது ஒரு புளியை விடுவோம்.
தேசி விட்டா மாதிரி
தேசி விட்டு பார்ப்போம்.
ஓகே.
இதே நம்ம செய்கிறதே ஒருத்தரும் செய்யாத கறிடா, வித்தியாசமான கறி.
அதுதான் இல்லை இல்லை அப்படின்னு இல்லைடா, நிறைய மரக்கறியோடு கறியாக்குற வடமை.
இல்லை போட்டு வாக்குவாங்க. இப்போ கோவாவை அடுத்த கத்திரிக்காய் பருப்பு எல்லாம் போட்டு உண்டாக்கிக்க மாட்டாங்க. கோவா போட்டு உண்டாக்கிக்க மாட்டாங்க. கத்திரிக்காவை போட்டு கோவாக்குள்ள போட்டு சமைச்சிக்க மாட்டாங்க.
நஞ்சண்டு சொன்னால் நம்ம யோசிக்கணும். இது வந்து காய்கறி.
மற்ற ஏழு மரக்கறி இருந்தாலும் அதுக்குள்ள இது சுரக்கா.
ஓ எல்லாம் போடுறானே.
ஓ
என்னடா ஐயரே, நம்ம காட்டில் இருக்கிற மாமாஞ்சனை சாப்பிட்டு உயிர் தப்பித்தோம். விளங்கிதா?
அதானே இது தெரிஞ்ச மரக்கறி வேறு.
தெரிஞ்ச மரக்கறி வரதை சாப்பிட்டு என்னடா ஐயரே. எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கட்டும், எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாக நடக்குனே.
எல்லாம் நடக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. எல்லாம் வெல்லலாம்,
கீதாச்சார் கீதாச்சாரமாக போக வேண்டியதான்.
ஒன்றும் பயப்பட தேவையில்லை, எல்லாம் வெல்லலாம்.
நிறைய பேர் நம்மளோட வீடியோ விரும்பி பார்க்காங்களா ஆவலா?
ஓ
ஆ நீ நாங்கள் தான் மக்களை சமைக்கிற டெய்லி உங்களுக்காக.
நீங்கள் வந்தாலும் உங்களுக்கு சமைச்சு தருவோம். என்ன
ஓ வர முந்தி ஓட தாங்க, எத்தனை எத்தனை வாரீங்கன்னு சொல்லி என்ன சமையல்னு வேணா தான் நாங்கள் எதுக்கு சமைச்சு வைக்கலாம்.
ஆர்டர் தான் தரணும், அதுக்கேற்ற மாதிரி சமைச்சு
அப்புறம் இங்கே வந்துட்டு நீங்கள் பாவம் பசி விடக்கூடாது.
என்ன ஃப்ரீயாவா இல்லை காசுக்கா?
ஃப்ரீயாக தான்.
ஃப்ரீயா ஃப்ரீயா எங்களை பார்க்குற மக்களுக்கு நாங்கள் காசு எடுக்க மாட்டோம்.
ஆ ஓகே.
அதாவது மரக்கறி சாப்பாடு மட்டும், பெரிய சாப்பாடு
ஆ இப்போ வந்து மச்சமெல்லாம் விருப்பமே இல்லை. என்ன இது மரக்கறி சாப்பிட்டு சாப்பிட்டு மரக்கறிக்கு அடிக்ட் ஆகிட்டோம்.
ஓ
மரக்கறி தான் நல்லா சத்துருக்கு.
ஓ வீட்டாக நாங்கள் வந்து மீன் பெட்டி தரட்டாமா?
வெட்டி கொடுக்க தான் வேணும்.
ஆ நான் சொன்னேன் மீன் பெட்டி எனக்கு மூணு நாள் அடுப்பு குடிச்ச சரியா இல்லைன்ட்டு.
இது வெட்டி கொடுக்க தான் வேணுங்க.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா அரிஞ்சிட்டோம். ஏன்னோ கோவா அரிஞ்சாச்சு.
ம் அரிஞ்சாச்சு. நான் கொஞ்சம் அடுப்பை மூட்டி அரிசி போட்டு விட்றேன்.
ஓ
மற்ற பார்த்து வெட்டி எடுங்க. என்ன
ஓ ஓ தனித்தனி தான் மட்டும்
ஓ இது
நல்ல ஒரு கறி ஒன்று வரப்போ இன்றைக்கு ஆறாருக்கு
அரை கிலோ எல்லாம் இருக்குந்தா.
உபாதை வருதுன்றீங்களா?
ஆறாருக்கு வயிற்று குழப்புறது எனக்கு நான் தெரியல.
என்ன உபாதையா?
ஆ உபாதை வராது, வயிற்று கிட்ட குழம்பு.
உபாதையா? அதுதான் சொல்கிறேன் உபாதை.
மூணு நாள் கத்திரிக்காய் அப்படியாண்டா பெருக்கி. ஆ
ம்
பழுதா இல்லை பாத்தியா?
ம் நல்லா உள்ள நல்லா இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் புழு வைக்கிறான்.
ஆ அதை பார்த்து கட் பண்ணி கழிச்சிடுவோம்.
ஓ நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க கத்தரிக்காய்க்கு உள்ளே எடுக்கிறலண்டு. ஆனால் அந்த பருப்பு பார்க்க ஒரு அரிய நம்ம ஆகி என்னடா இது
எடுக்கண்டோ
சாப்பிட்றோம், நம்ம அப்படியே விரும்பி சாப்பிடணும்.
அது பொரிக்கிறேன்டா ஓகேடா, பொரிக்கிறேன்டா பிரச்சனை இல்லை.
ஆ அதுதான் பொரிக்காம சமைக்க போகிறோம். இந்த வாழ்க்கை சின்ன பாதி. ஆ
ம்
பரவாயில்ல, இந்த மரக்கறிலாம் கிடந்தபடி ஒரு மாதிரி சமாளிச்சோம் ஓட்டுறோம் வாழ்க்கை. யார் புழுவே
என்ன இது சசியோட ஏற்று வெட்டி போடுவீங்க?
அதை ஒன்றும் செய்யலாம் மச்சான். இல்லை சொல்கிற புழு தானே. இன்னும் வர போதிரியாப்பா அந்த கறி? ஆ
சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை.
கத்தரிக்காய்க்கு உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு தான் கேள்விப்பட போகிறேன் நான். கேள்விப்படுறேன்.
மயிரை கிழங்கு போடுவாங்க, மயிரை கிழங்கு போடுவாங்க.
ஆ மஞ்சள் கிழங்கு போடுவாங்க. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் அரிஞ்சு எடுத்தாச்சு.
இதுக்குள்ள நம்ம போய் சோயா மீன் போட போகிறோம் என்ன?
ஓ சேமிச்சு போட போகிறோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். அந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாடா சிவத்தை இதாட்டு இல்லைடா.
இல்லை இல்லை,
இல்லை அது இல்லை, இந்த கறி என்ன? ஆ ம் கொரோனாவில் இருக்கிற மக்களும் கூட தோட்டத்தில் என்ன இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதால
தம்பியாக்கள் எங்கிட்ட சாப்பாடு இருக்கிறா, அந்த என்ன எங்கிட்ட மரக்கறி இருக்கிற தம்பியாக்கள் வந்து எடுத்து சமைங்கடா அந்த நாங்கள் பறந்து வருவோம்.
மரக்கறி.
என்ன இது?
ஓ அது என்ன மரக்கறி பிரச்சனை இல்லை.
ஓ சாப்பிட்டு தான் இருக்கு. மற்றது இங்கெல்லாம் கூட தோட்டம் பயிற்சி கூட தமிழ
அந்த தமிழ் எல்லாம் இங்கே இங்கே இருந்தானே போகுது.
மத்திய இங்கே தண்ணி வளங்கள் இருக்குதுடா. அதான்டா பயிற்சி விடுறாங்க.
ஃபுல்லாக தண்ணி
அதான் அதான்
நம்மளும் செய்யலாம் தான். நம்ம ஏரியாவில் இப்படி நிறைய குளங்கள் ஆறுகள் இருந்தால் நம்மளும் செய்யலாம் தான். நம்ம ஏரியாவில் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லையடா. எங்கட ஊரில் இல்லைன்னா டக்குன்னு பஞ்சம் பாருடா தண்ணி.
கிணத்துல தண்ணி வந்துடு டக்குன்னு.
சுரவணை ஊற்று தான், ஆனால் தண்ணி மட்டும் ஊர் இல்லை அங்கே. புரியுதா? கத்திர கதை முடிஞ்சிடும்.
ரொம்ப போடா வெட்டுப்படுது இல்லை.
பரவாயில்ல, ஒரு சைடு தான் அழியும். புரியுதா
ஓ
சனு? சரியாடா?
அடுப்பு தான் கொஞ்சம் பத்திரம் கொஞ்சம் குறையா கிடக்கு.
ஏன் பத்து டக்குன்னு பற்ற வச்சு தோடியாமா?
பாரு பாரு
அடுப்பு சோறு எவ்வளோக்கு வேணுமோ அவ்வளோதோ அதே வேகத்தில் சமைச்சு இறக்கலாம் கறியை நம்ம. என்ன இது?
ஓ
அடே நம்ம நிற்கிற குளத்துல இன்னும் நிற்க பார்க்கண்டா பொன்னாங்கண்ணி சிராதே. ஆ
வாய்க்கால் ஓரங்களில் நிற்கிற என்னடா பொன்னாங்கண்ணி மை பொன்னாங்கண்ணி ஆனது.
அதுரா.
பொன்னாங்கண்ணிக்கு சிராயம் வைக்கிறாரு. நான் இங்கே பாட்டிக்கு தெரியும் அன்னைக்கு நிற்கிண்டா பெருமானம் திரா எல்லாம்.
ஓ
நம்மளோட பாட்டி ஏன் எல்லாம் நோண்டி சுண்டுவாங்க. துண்டெல்லாம் நிற்கிறா உழுவ மீன் கண்டுபிடிச்சா?
சா அந்த மாதிரி போட்டு எடுத்தானே.
ஆ பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் அடுத்த சமையல் சமைக்கிறோம்னு சொன்னால் இதில் கிடந்து போய் பார்ப்போம். திரா கிடந்தாலும் பரவாயில்ல, மணப்புக்கு இல்லாட்டிஞ்சு என்னென்ன சரியா சமைக்கத்தான் இருக்கு.
ஓ
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு என்கிட்ட கொஞ்சம் கட் பண்ணி எடுப்போம். சொன்ன சோறு அடுப்பு பார்த்து ஆமான்.
ஓ அடை பார்த்து அடை பார்த்து அடுப்பு போச்சாச்சு.
ஓகே, சோறும் அடுப்பில் ஏற்றியாச்சு.
நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம்.
சமையல் எல்லாம் சும்மா பக்காவாக நடக்கும் டக்கு டக்குன்னு. என்ன?
கத்திரிக்காய் அப்படியாச்சு என்ன?
ஓ அப்படி அப்படியாச்சு.
கத்திரிக்காய் முடியாது. போவா உப்பு தண்ணியில் போட்டா
ஓஹோ, அப்போ தான் லோடடா.
உப்பு பக்கெட் எங்கே இந்த
அதனால் பருப்பு தேவைப்பட்டாச்சு மக்களே. நிறைய பேர் போய் பார்த்து யோசிப்பாங்க, என்னடா தம்பியாக்கள் சமைக்கானே.
பூவா பருப்பு கத்திரிக்காய்.
என்ன மக்களை செய்கிற, நாங்கள் எங்கிட்ட இருக்கிறத நாங்கள் சாப்பிடுவோம். உங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு நினச்சி பார்த்தாலே.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன செய்கிற,
அருமையாக இருக்கும்.
காட்டுக்குள்ளே வந்து நம்ம நினச்சி சாப்பாடு சாப்பாடு வலிக்கிட மாட்டேன்னு சொன்னால் நம்மளோட சீரீஸ் வந்து எல்லாம் பிள்ளையாக போயிடும்.
அடுத்து அதான் அதான்
நாங்கள் பசிக்கு தான் சாப்பிட்றோம், ருசிக்கு சாப்பிடுறது.
ம் அது அணிஞ்ச உண்மையான விஷயம்.
அதான் ருசிக்கு சாப்பிட்றோம்டா ஊருக்கு தாமோ.
இதுக்கு சாப்பிடணுன்னா பக்கத்து கடையில் போய் ரெண்டு கிலோ இறைச்சி வாங்கிட்டாங்கடா டவுனுக்கு கொஞ்சம் போய்.
ம்
ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு இருந்தா காண மறக்கிறீ போய்.
ஓ நல்லா இங்கே பட்ஜெட் எங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன், அவ்வளோ செலவு பண்ணுற அளவுக்கு இல்லை. இப்போ சாப்பிடுறது என்ன பிடுங்கினா பரவாயில்ல, அதையும் சமைக்க தான் இருக்கு.
ஓ
ஓகே, இதையும் செஞ்சாச்சு. இதுக்கெல்லாம் உப்பு தண்ணி விட்றா.
இந்த உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு தண்ணியில் தண்ணியில் கழுவி கொடுத்தாச்சு.
கத்திரிக்காய், அடே கத்திரிக்காய் வந்துடா உடனே வெட்டி வைக்கக்கூடாதாண்டா. இல்லைங்கடா, வெட்டி வச்சா பழுதாயிருமா அது சொன்னாங்க, கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, நான் பார்த்தேன். நான் கொச்சிக்காய் வெங்காயம் வந்து அரிஞ்சு விட்ருண்ணா அப்படி கையோட
குச்சிக்காய் வெங்காயம்
இந்த இல்லை
களி தோட்டியாரே கையோட. இந்த சட்டிக்கு ஏனோ இந்த சட்டிக்கு களி தண்ணி எடுத்து வரையா?
உப்பு தண்ணியில் உப்பு தண்ணி ஓ ஓகே.
ம்
உப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கி போவாவே.
என்னது போவா
அட இதுக்கும் போட நல்ல ஒன்றுங்கடா பத்திரிக்கை
என்ன சார் சே கத்திரிக்காய் போடுறது
பொரிக்கிறேன்னா மட்டும் உப்பு மஞ்சள் போட்டு விரட்டிட்டு வாங்க.
இன்னும் கொஞ்சம் போடு.
வெள்ளைக்கறிக்கு போடுறதுக்கு தேவையில்லை.
அப்பா சமையல் சமைக்கிறதாண்டா பெரிய கஷ்டம். என்னன்னு சொல்கிறேன், சமைச்சு எடுக்கிற நேரம் ஆக்கள்கிட்ட பாடு போகிறாடா. பசி தானே வரும்.
போகுது.
சமைக்கிறேன்டா பெரிய அரியணை தான். என்னன்னு சொல்கிறேன், சில டைமில் வெறுப்பு வரும்.
சில டைமில் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த டைம்ல யோசனையா இருக்கு.
அதுதான்டாப்பா, சில டைமில் வெறுப்பு வரும். ஏன்டா சமைக்க மாட்டோம், ஒரு கடையில் எடுத்து சாப்பிட மாட்டேரும்.
சமைக்காடி பசிக்குது.
ஓ சமைக்காமல் தூக்கி போடலான்னு பார்ப்போம் சார். அம்மா நீ ஹாய் வா அப்படி மைண்ட் வந்துடும்.
தெரியல இல்லை.
அப்படியே தேங்காய் திருவிழாம் சொன்ன அன்னைக்கு சோறு அமுல்றதுக்கு அப்படி லேட் ஆகும்.
ம்
எல்லாம் வட்டிக்கிட்டு வைக்க மாட்டேன்னு சொன்னால் அப்புறம் இடக்கு நம்ம சமைக்கிறது தானே.
சமைக்கிறது தானே
ம் வெங்காயம் தாங்களா கொஞ்சம் காட்டு.
எல்லாத்தையும் வந்து வச்சுக்க வச்சு வச்சுக்க.
எல்லாம் அழுகுதுடா. ஆ
நம்மகிட்ட இருக்கிற எல்லாம் முடியுது.
பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் எல்லாம் காலாவதி ஆகுது.
ம்
நம்ம ஒரு கிளம்ப தான் போகணும் மச்சான் ஊருக்குள்ளே.
போட்டான் போகணும்.
ம்
ம்
நம்ம இருக்கணும் இல்லாட்டி புறநகருக்குள்ள போகணும். அண்டு போன ஊரில் சேரடா சிங்கள ஏரியாட
அது கிருத்தலை தான்டா. அது கிருத்தலையில் ஒரு இடம்.
வீட்டில் என்னடா இதுவும் தான் கிரித்தலையில் வந்து ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி ஓடக்கூடிய இடம் தான். அது பெரிய குளம் இல்லை.
என்ன வெங்காயம் காணுமா? ரெண்டு
ஏண்டா பார்த்தா மடியில் வைக்கல, கீழே வைக்கல.
காணுமா? ரெண்டு.
ஓ பெரிய வெங்காயம் தண்ணி இல்லை, சின்ன வெங்காயத்தை தான் இல்லாட்டி. ஆ ஆ பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம்.
இதுவும் பெரிய வெங்காயம் தான். பெரிய வெங்காயத்தில் சின்ன வெங்காயம். இப்போ வந்து நான் இதை செஞ்சு எடுக்கணும், தேங்காவை திருப்பி எடுக்கணும். என்ன
ஓகே, தேங்காய் திரும்பி எடுத்து புளிஞ்சடா. அப்படியே
ஓகே. நம்மளோட தேங்காய் வந்து சூட்டில் வடிக்குது பார்த்தீங்களா?
சூடு தானே வடிக்குது.
இங்கே சூட்டுக்கு தான் வடிக்குது.
சூடு வடிக்குதோ இல்லை கொண்டு வந்து நாளாகி தண்ணி வடிக்குது.
இல்லை இல்லை சூட்டுக்கு இது
சூட்டு தான்
தேங்காய் ஈர தண்ணி போடணும்டா.
என்னத்தாலடா
இருக்கு பாரு.
ஆ
இருக்கு, அதுவும் படிச்சு தான் இருக்கு.
தேங்காய் வந்து வேணும், தண்ணி போட்டுக்கணும்.
ம் ஒரு கத்தியை தாங்க.
அது அந்த கதை இருக்கு.
ஓகே.
கொத்தியா காணுமாடா செய்கிறது.
கொஞ்சம் காணுமெண்டானா காணாட்டி நல்லா மக்கள். ஏன் இது டேய் சனு, இந்த கத்தி ஏன்டா வெங்காயம் நேராக விட்டு போறல?
அப்படி வளைவு கத்தியானே அது
வான் பட்டுறது யானி ஃபோன் பண்ண மாதிரி வான் பட்டுறது யாமங்கடா.
கட்டிங் போட்டில் வச்சு வெட்டினா அவ்வளோ நேரம் வரும் தானே.
இந்த கத்தி பார்க்கறதுக்கு வடிவுடா. என்ன சொல்றா?
வடகுல ஆபத்து கூட.
அது சரி, அது உண்மைதான். கொச்சிக்கு அழகாக தான் உரைக்குது. சரி மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தேங்காய் பால் புளி வருது, இங்கே கொச்சிக்காங்க அறிவாடுது. அதாவது சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ சமைக்கிற மட்டும் தான் பாய்க்கிறீங்க. அதுவும் நாங்கள் சோத்தாடு பிறக்கினோரோ காட்டுறோம் உங்களுக்கு அப்படி சமைக்கிறேன்றது. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு சமையப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா கறி ஏற்ற போகிறாங்கன்னு இன்றைக்கு டக்குன்னு சோறு மட்டும் என்ன விளக்கம்?
டக்குன்னு வந்து அது கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் வேகமாக பத்து.
ஓகே, அடுப்பு கல் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் அடுப்பு பற்றிக்கு. ஓகே இறங்குங்க.
எனக்கு என்ன
சனு இன்றைக்கு சமைப்பான், நான் அவனுக்கு ஹெல்ப்பராக நிற்பேன்.
அப்பா
ஓகே சனு,
ஓகே வா சமைப்போம்.
நீங்கள் செட் பண்ணிடுங்க கையோட அப்படியே என்னென்ன போகிறோன்னு சொல்லி.
என்ன எல்லாம் அவிக்கிறேன் ஆமாம், எல்லாத்தையும் போட்டு சரி அவிப்போம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வைக்க போறியா?
ஓ உருளைக்கிழங்கு அவிக்கணும் போவா.
ஆ ஆ
அடுத்து எல்லாம் வெங்காயம் எல்லாம் போட்டு பருப்பெல்லாம் போடுறோம்.
மைக் எப்படி நான் எல்லாத்தையும்
ஓகே ஆ
கொஞ்சம் வாங்க, எல்லாம் உண்டா தானே விட்றேன்,
ஓ கொண்ட தான் போடுறேன். ஃபஸ்ட்டுக்கு வந்து அடியில் பருப்பை போடுவோம்.
எல்லாத்தையும் உண்டா போடுறேன். ஆ சரி, பருப்பு போடு.
பருப்பெல்லாம் அவியணும் கொஞ்சம் படியா தண்ணியில் ஒரு களி தாங்கண்ணா.
ஆ ஆ நீங்கள் மிதி ஜாமான் போடுங்களா?
பருப்பு இலகுனது தானே. ஓகே
இல்லை பருப்பு நம்ம அடியில் போடணும் இல்லை.
இல்லை அடிதான் போடணும்.
பருப்பு அடியில் போட்டால் தான் டக்குண்டு அவியும்.
அப்போ அதிகம்
பருப்பு டக்குண்டாவும் எனக்கு தெரிஞ்சு உருளைக்கிழங்கு லேட்டாக இண்டைக்கு.
உருளைக்கிழங்கு லேட் ஆகும்.
உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் லேட்டாக முடியும்.
உருளைக்கிழங்கு போடுவோம். உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இதை வந்து உப்பு தண்ணியில் கழுவி வச்சவன் ஒருக்கா கழுவி போட்டு போடுவோம்.
இந்த கத்
இதே நல்ல தண்ணியில் ஒருக்கா கழுவுவோம் கோவாவை. இந்த நீட்டாக அரிக்கணும் கறியெல்லாம். ஓகே புழிஞ்சு போட்டு
ஆ என்னங்க பருப்பு பருப்புடையா?
கோவா கொஞ்சம் தான் அரிக்கு. ஆ கோவா பருப்பு போடணும். ஓகே
சரவண சமையல் அது சர்வயோகினி.
பருப்பு, கோவா, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய்.
தனுஷ் படத்தில் தெரியுமா முருகன் மாதிரி சமைப்பார், அதெல்லாம் படத்தில் சமைக்கலாம்.
ம் தெரியும். அப்படி சேர்த்து கோவாயும் போடுவோம்.
அது வந்து அந்த படத்தில் அவங்க சமைச்சுப்பாங்க. ஐயோ சமைச்சு வச்ச ஒரு இவர் வந்து எடுத்து கொட்டு வராங்கன்னு.
ம் அப்படி தான் ஆகிக்கும்.
நாங்கள் நம்ம வந்து ரியல்.
நாங்கள் ரியலாக சமைப்போம்.
நீங்கள் பாருங்கள் கறியை, இப்படி கறி நீங்கள் கேள்வி மாட்டிக்க மாட்டீங்க. ஆனால் நாங்கள் சமைச்சு காட்ட போகிறோம்.
பருப்பு சமைச்சு காட்டுவோம் பாருங்க அப்படின்னு.
பாருங்கள் மக்களே, பாருங்கள். பார்க்குறது மட்டும் இல்லை, உங்களது ஆதரவை எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்றதை நாங்கள் மிகவும் தாழ்மையான கொடுப்போம்.
கத்தரிக்காய் போடுவேன். என்ன
என்னண்டு கத்திரிக்காய் கொட்ட போடல, வீட்டு கொண்டு போயிடல போய்.
கத்தரிக்காய் அவிய வைப்போம், அவிய வைப்போம் அதையும் சேர்த்து.
ஐயோ இங்கே போய் பசிக்கிற பசிக்கு பசியா நான் சப்பாதான் ஆகி
ம் ம்
இதுக்கு என்ன ரெண்டாம் ஆள் ஊற்றியா அப்போ?
இப்போ தண்ணி ஊற்றி தான் அவிய வைக்கிறேன்.
அவிய வைக்கிறா?
அதுக்கு பிறகு தண்ணியெல்லாம் வத்திரும்.
ஆ
அப்புறம் ரெண்டாம் மழை ஊற்றி கொதிக்க வச்சு போட்டு மஞ்சள் எல்லாம் போட்டு
என்ன மாதிரி விட்டு அவிய என்ன சோயா மீட்டு
சமைட்டும் போடணுமே. அதையும் ஒன்றை உடச்சிடுங்க ஒரு பக்கெட்டு.
இது சமைத்தாடோ
எல்லாத்தையும் போட்டு சமைச்சிடுவோம்.
கழுவுறா சோயா மீட்டு.
ஓ ஆமாம்.
ஓ ஹலோ
வெங்காயம் எல்லாம்.
சோயாமீட்டை போட்டு வெங்காயத்தை போடுவோம். அதை போட்டு இதை போட்டாலும் ஓகே. வெங்காயத்தை போடுவோண்ணே.
ஓகே காணுமா ஏன்?
அப்படியே போட்டாலும் ஓகே. நம்ம ஒரு பேக்கெட்டு வேண்டாம், உடைச்சது காற்று போயிருமே.
ம் ம்
சமைச்சிடுவோம் போட்டு. ஓகே, வெங்காயம் போடுவோம்.
முடிஞ்சிட அப்புறம் இன்னைக்கு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு
முடிச்சிடுவோம் பாருங்க. ஓகே, கொச்சிக்கா. ஓகே, சோயா மீட்டு வந்தால் சரி. தண்ணி உப்பு போடுவோம் கணக்குக்கு. அதிகட்டும் எல்லாம் சேர்ந்து வரணும். உப்பு எல்லாம் போட்டு
ஆனால் சோத்துக்கு உப்பு போடணும்டா.
சோத்துக்கு உப்பு போடலை,
ஆ, அப்போ கொஞ்சம் கூட போட வச்சோம்.
இது வத்திருந்தானே அவங்க. ஓகே, மரக்கறி கூட. ஓகே, சோயா மீட்டு வந்தால் சரி. மெது சோயா மீட்டை போட்டு தண்ணியை ஊற்றி
கொஞ்சம் காலத்து குழம்பு வச்சுக்கலாம், நல்லா இருந்துக்கும். உண்மைதான்.
வெள்ளைக்காயை போடுவோம். ஓகே,
நட்டு ஒரு சமையலை தவிர வேண்டை.
சமையல் சோயா மீட்டு கத்திரிக்காயெல்லாம் போட்டு
சமையலை நினைச்சு பார்க்கவே ஆசையாக இருக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆசையாக இருக்கிறேன்.
அப்போ சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஆசையாக இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே.
ம்,
சரி கூட்டணும் வாங்கிக்கிறா.
அது பரவாயில்ல.
ஆ
நான் ஒரு கப் தண்ணி எடுத்தோம்.
ஓகே, நான் அடுத்து வரேன்.
சோயா மீட்டு நல்ல சாப்பாடு தானே.
நல்ல மாற்றி சாப்பாடு நல்லா இருக்குண்ணே.
ஓகே, எப்படி எங்களோட சமையல்? அருமையான சமையல். எல்லாத்தையும் வந்து நாங்கள் கூட்டி வச்சிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றுனா நாங்கள் அடுப்பில் ஏற்றுறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கறியை வந்து ஓகே, இங்கே பாருங்கள், சோயா மீட்டு எல்லாம் வந்து மிதக்குது.
அடுப்பில் வைக்க போகிறோம்.
நாங்கள் அளவுக்கு தண்ணி வச்சிருக்கோம்.
என்னடா வந்து இடையில வந்து அந்த ஃபோன் கடை ஹீட் ஆகி ஃபோன் கேமரா ஒன்றாக மாட்டேங்குது தானே.
ம்,
அதான் கொஞ்சம் லேட் பண்ணி நாங்கள் இப்போ சமையல் அடுப்பில் ஏற்றுறோம். இந்த பத்து ரூபா பத்து வைக்க நான் அன்றைக்கி ஒரு பத்து நிமிஷத்தால சமையல் முடிஞ்சிருமாண்டி.
முடிஞ்சிடும், அது குயிக்காக முடிஞ்சிடும்.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த சமையல் முடிய இன்னொரு வேலை செய்வோம் வேணா வேணும்.
ம்,
அது செஞ்சு போட்டு தான் நாங்கள் அடுத்த அலுவல் பார்ப்போம். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கிளிக் பண்ணாமல். அப்போ தான் நாங்கள் எப்படி சமைக்க பண்ணுறோம் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். வேறு எப்படிலாம் நாங்கள் செய்கிறவங்களோட அட்டாசங்கள் எல்லாம் வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். என்ன விஷயம்?
ஓ, அவிஞ்சு வரட்டும் வேணா இது.
ஓகே,
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எல்லாம் வந்து அழகாக அவிஞ்சு வந்து தானே.
நான் இருக்கேன். ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே எல்லாம் அவஞ்சி வைத்து ஐயோ பத்தியம் பேத்துறா டக்குன்னு தலைப்பால் விட்ற மாதிரி.
இல்லை இல்லை, தண்ணியை கணக்கு தான் விட்டு வந்து நம்ம தலைப்பால் மஞ்சள் போடணும்.
ஆ ஆ தலைப்பால் விட்டுது மஞ்சள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வெள்ளைக்கறி ரெடி ஆயிட்டு மக்களே.
மஞ்சள் போடணும்.
மஞ்சளை கொஞ்சம் விடுவோம், விடுது மேலுக்கு விடுவோம்.
விடாமா தலைப்பால் விடுங்க ஃபுல்லா.
இல்லை இதை விடுது மஞ்சளை மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
ஆ ஓகே, நான் நினைச்ச மக்களே உண்மையிலேயே அவிய லேட்டாக மாட்டேன்.
காணுமா?
போடு போடு வெள்ளைக்கறி கொஞ்சம் போடு மஞ்சள்.
ஓகே. ம் எல்லாம் அமைஞ்சிது, வடியா அமைஞ்சிது.
நான் நினைக்கல மச்சான் எல்லாம் அவிய மண்டி. சி உண்மையிலேயே இந்த வெயிலாண்டா மக்களே பயங்கர வெயிலாக கிடக்கு. என்னடா பாரு, சி நம்மளோட ஊரோட மோசமாக கிடக்கு வெயில்.
ஓகே, மஞ்சள் காணுமா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் எல்லாம் போட்டு நாங்கள் அடுப்பில் கறியை கூட்டி வச்சுட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தால் கொதிச்சோடனே தலைப்பால் விட இருக்கும் வேணே.
கொதிச்சோடனே தலைப்பால் விடுவோம். ஆமாம்.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் மக்களே.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எங்களோட வெள்ளைக்கறி வந்து அழகாக வந்து கொதிச்சு வருது.
ஓ தலைப்பால்.
இப்போ வந்து நாங்கள் தலைப்பாலை விட்டு கிண்டி விடுவோம். கிண்டி விட்டு போட்டு இறக்கணும். சரி, அழகான தலைப்பாலை வந்து கட்டிப்பால், அதுவும்
ஓ நல்லா திக்கா இருக்குடா அது.
திக்கரிக்கு கொஞ்சம் தானே புளிஞ்சு நம்ம வந்து அழகாக வந்து கிண்டி விடணும். ஓகே,
கிண்டி விட்டு போட்டு கொஞ்சம் இருந்தா கறி ரெடி. என்ன
எல்லாம் வந்து அழகாக அவிஞ்சு வந்தது.
அப்போ சொதிமா இருக்கிறா, வெள்ளை கறி மாதிரி இல்லை.
வெள்ளைக்கறி தான், தண்ணி வத்திட்டு எல்லாம் அவிஞ்சு தானே.
இப்போ தண்ணி வத்தும் என்ன பால்.
அது அப்படி தான் வெள்ளைக்கறியும் சொதியும் சேர்ந்த மாதிரி.
ஏன்னா நம்ம இரவைக்கும் சமாளிக்கணும் தானே, இப்படி சமைச்சா தான் நமக்கு காணும். ஓகே, இனி கொதிச்சா இறக்குறானே.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இன்னும் கொஞ்சம் டைமில் வந்து கொதிச்ச உடனே நாங்கள் இறக்கிடுவோம் வேணே சனு.
ஓ ஓ முடிச்சிடுவோம் வேணா அப்படி.
அப்போ நாங்கள் வீடியோ முடிக்குமா வேணும் அப்படியே? ஓகே, நாங்கள் இந்த இந்த அளவோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போனாங்களே. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
பாய்.